சுதந்திர போராட்ட வீரர், வழக்கறிஞர், எழுத்தாளர், சுதந்திர இந்தியாவின் முதல் மற்றும் கடைசி கவர்னர் ஜெனரல், தமிழ்நாடு முதலமைச்சர் என பன்முக பரிமாணம் கொண்ட ராஜாஜி என்றழைக்கப்படும் ராஜகோபாலாச்சாரியின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. அதனையொட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள பதிவில், ராஜகோபாலாச்சாரி ஒரு விதிவிலக்கான ஞானம் கொண்ட அரசியல்வாதி என்றும் தொலைநோக்கு பார்வை கொண்டவர் என்றும் கூறியுள்ளார். அவர் தனது சிந்தனை தெளிவாலும் ஜனநாயக விழுமியங்களுக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பாலும் இந்தியாவின் பொது வாழ்க்கையை வடிவமைத்தவர் என்றும் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அவரது வாழ்க்கை நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைக்கும் அனைவருக்கும் வழிகாட்டும் சக்தியாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜாஜியின் பிறந்த தினத்தையொட்டி அவரது இளம் வயது புகைப்படம், மத்திய அமைச்சராக நியமிக்கப்பட்ட அறிவிப்பு, அண்ணல் காந்தியடிகள் சிறையில் இருந்தபோது ராஜாஜி திருத்திய யங் இந்தியா பதிப்பு உள்ளிட்ட ஆவணங்களை பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். இது தொடர்பான பிரதமரின் பதிவில், சுதந்திர போராட்ட வீரர், சிந்தனையாளர், அறிவுஜீவி, அரசியல்வாதி ராஜகோபாலாச்சாரியை நினைவு கூறும்போது நினைவுக்கு வரும் சில விளக்கங்கள் இவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்ணியத்தை நிலைநிறுத்துவதில் நம்பிக்கை கொண்ட இருபதாம் நூற்றாண்டின் கூர்மையான மனங்களில் ஒருவராக அவர் இன்னும் இருக்கிறார் என்றும், நமது நாடு அவரது நீடித்த பங்களிப்புகளை நன்றியுடன் நினைவு கூர்கிறது என்றும் பிரதமர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய விடுதலை போராட்ட வீரரும் சென்னை மாகாண முன்னாள் முதலமைச்சருமான ராஜகோபாலாச்சாரியின் பிறந்த தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. எழுத்தாளர், வழக்கறிஞர், சிறந்த அரசியல் தலைவர் என பன்முகத்தன்மை கொண்ட ராஜாஜியின் தியாகங்களையும் சமுதாய பணிகளையும் போற்றி வணங்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.